السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولن يؤخر الله نفسا إذا جاء أجلها. صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வாழ்க்கை மிக குறுகிய காலத்து வாழ்க்கை. அதிகபட்சமாக 60-70. அதோ இன்னைக்கு பார்த்தா 50 தாண்டதே ரொம்ப பெரிய கஷ்டம் போல தெரியுது. அப்போ மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆயுட்காலங்கள் ரொம்ப ரொம்ப குறைவானது. என்னைக்காவது ஒரு நாள் மனிதன் இந்த உலகத்தை விட்டு போய்த்தான் ஆக வேண்டும். நிரந்தரமாக இங்கு யாரும் இருக்க போவது கிடையாது. எத்தனை வருஷம் வாழ்ந்தாலும் சரி, உதாரணத்துக்கு ஒரு 150 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வாழ்ந்தவங்க, ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க, அப்படிப்பட்டவர்களுடைய அடிச்சுவடே இல்லை. அவர்கள் போன இடமும் தெரியல. அப்போ இந்த உலகத்துடைய வாழ்க்கை குறுகிய காலத்துடைய வாழ்க்கை, அது என்னைக்கா இருந்தாலும் போயிடும். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி நமக்கு தெரியும். 1000 வருடங்கள் உலகத்திலே வாழ்ந்தவர்கள். 1000 வருஷம் அவங்க உயிரை கைப்பற்றும் பொழுது மலக்குல் மௌத்தி கேட்டாங்களா, நீண்ட ஆயுளை பெற்றவர்களே. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்த்து உயிரை வாங்கக்கூடிய மலக்கு கேட்டாராம், நீங்கள் நீண்ட ஆயுளை பெற்றிருக்கின்றீர்கள், கண்ணியமானவராக இருக்கின்றீர்கள், இந்த 1000 வருஷம் உலகத்துடைய வாழ்க்கை உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்னு கேட்டாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்களா, 1000 வருஷத்துடைய வாழ்க்கை எப்படி போச்சா, 2 வாசல்கள் உள்ள வீட்டுக்குள்ளே போய் தலைவாசல் வழியாக போய் தோட்டத்து வாசல் வழியாக வந்த மாதிரி இருக்குதுன்னு சொன்னாங்களாம். 1000 வருஷம் எப்படி போயிடுச்சு? 2 வாசல்கள் உள்ள ஒரு வீட்டுக்குள்ள தலைவாசல் வழியாக உள்ளே புகுந்து பின்வாசல் வழியாக வெளியிலே வந்த மாதிரி இருக்குது அப்படின்னு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னாங்களாம். அப்போ 1000 வருஷம் கூட அவங்களுக்கு ரொம்ப கம்மியாக தெரிஞ்சிச்சு. நாம் இப்போ தான் சின்ன பிள்ளையாக இருந்த மாதிரி தெரியுது, ரோட்டில் விளையாடிட்டு ஸ்கூல் போன மாதிரி. இன்றைக்கி பார்த்தா நமக்கு வயசாகி போச்சு, நமக்கு பிள்ளைங்க, நம்ம பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்க, இப்படி நாம் ஒரு முதுமையை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். அப்போ இந்த உலகத்தில் எவ்வளவு காலங்கள் இருந்தாலும் இந்த உலகம் ஒரு நாள், இந்த உலகத்துடைய வாழ்க்கை ஒரு நாள் அழிந்து விடக்கூடியது தான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, நாம் தினம் தினம் அவர் மௌத்தாயிட்டாருங்க, சென்னையில் அவர் மௌத்தாயிட்டாரு, பாண்டியில் இவர் மௌத்தாயிட்டாரு, விழுப்புரத்தில் அவர் மௌத்தாயிட்டாரு, டில்லியில் அவர் மௌத்தாயிட்டாரு, பெங்களூரில் அவர் மௌத்தாயிட்டாரு, கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, தினம் தினம் ஒவ்வொரு மனிதருடைய மரண செய்தியை நாம் கேள்விப்பட்டு கொண்டே இருக்கிறோம். இன்னைக்கு விடிஞ்சா இரவு படுக்க போனால் அவர் மௌத்தாயிட்டாருங்க, அவர் இறந்துட்டாரு, அவர் மௌத்தாயிட்டு, அப்படியே தகவல் வந்து கொண்டே இருக்கிறது. உமர் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, இப்படியே தகவல் வருது, ஒரு நாள் இந்த செய்தியும் நீங்கள் கேட்பீர்கள், உமர் மௌத்தாகி விட்டார். யார் சொன்னது? உமர் ரலியல்லாஹு. இன்னைக்கு தினம் தினம் ஒவ்வொரு மௌத்து செய்தி கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஒரு நாள் வரும், அன்னைக்கு உமர் மௌத்தாயிட்டாரு, தகவல் எல்லாத்துக்கும் வரத்தான் போகுது, எல்லாத்துக்கும் வரத்தான் போகுது. அப்போ உலகத்தில் நிரந்தரமாக இருக்கக்கூடியவர்கள் யாரும் கிடையாது. என்றாவது ஒரு நாள் திடீர்னு ஒருத்தர் மௌத்தாயிட்டாருன்னு வச்சுக்கங்களேன், ஒருத்தர் மௌத்தாயிட்டார், என்னங்க ஆச்சு, அட்டாக்கா இல்லை வேற ஏதாவது உடம்பா ஆக்சிடென்ட்டா, என்ன ஆச்சு, ஏன் மௌத்தாயிட்டாரு? ஒன்றுமே தேவையில்லை. நாம் மௌத்தாகிறதுக்கு ஒரே ஒரு காரணம் போதும், நாம் பிறந்துட்டோம், நாம் பிறந்துட்டோம், அது ஒரு காரணமே போதும் நம்ம இறப்பதற்கு. நாம் பிறந்துட்டோம், பிறந்த எல்லாருமே மௌத்தாகித்தான் ஆகணும். என்னங்க ஆச்சு, அவர் நல்லா தானே எங்கே இருந்தால் ராத்திரி நல்லா தானே பார்த்தேன், காலையில் இப்போ தானே டீ குடிச்சிட்டு போனார், எல்லாம் சரி, ஏன் மௌத்தாயிட்டாரு? அவர் பிறந்து இருக்கிறாரு. பிறந்துட்டாவே மௌத்து உண்மைதானங்க. பிறந்த எல்லோருமே உலகத்தை விட்டு போய் தான் ஆகணும். யாரும் இந்த உலகத்தில் நிரந்தரமாக இருக்க போவது கிடையாது. அது எப்போன்னு சொல்ல முடியாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், வலன் யுஅக்கிர் அல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா. அவருக்கு நேரம் வந்துடுச்சுன்னு சொன்னா, தவணை வந்து விட்டால் ஒரு வினாடி முந்தவும் மாட்டார், ஒரு வினாடி பிந்தவும் மாட்டார். அவர் எப்படி நடந்துக்கிட்டே இருக்கலாம், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், பேசிக்கிட்டே இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அவருக்கான தவணை, அவருக்கான ஆயுள் முடிவு வந்துவிட்டது என்று சொன்னால் அவர் அதே நிலையிலே அவர் மௌத்தாக்கி விடுவார். அது அப்படி ஆகணும், அதுக்கு ஒரு காரணம் அதெல்லாம் தேவையே கிடையாது. நாம் ஒரு காரணத்தை கற்பிச்சுக்கலாம். அவர் அப்படி இருந்தாருங்க, அவருக்கு உடம்புல அந்த ஃபால்ட்டுங்க, அவர் சர்ஜரி பண்ணி இருக்குதுங்க, அதை பண்ணி இருக்குதுங்க, இதை பண்ணி இருக்குதுங்க. நாம் ஒரு காரணம் சொல்லி கொள்ளலாமே தவிர மௌத்துக்கு ஒரு காரணமே தேவையில்லை, இறப்புக்கு ஒரு காரணமே தேவையில்லை. எப்படி வேணாலும் மௌத்து வரலாம், யாருக்கு வேணாலும் வரலாம், எந்த வயசுக்காரர் வேணாலும் வரலாம். சின்ன வயசுக்கு வரலாம், பிறந்த குழந்தைக்கு வரலாம், பெரிய தாத்தாவுக்கு வரலாம், யாருக்கு வேணாலும் மௌத்து வரலாம். ஆனால் மனிதன் உலகத்திலே வாழ்வது கொஞ்ச காலம், அது எப்பொழுது அவனுடைய உலகத்துடைய வாழ்க்கை முடியும் என்று யாருக்குமே தெரியாது. எப்போ வேணாலும் முடியலாம், எப்போ வேணாலும் முடியலாம். அடுத்த வினாடி யாருக்கு என்ன நடக்கும் சொல்ல முடியாது. அப்போ உலகத்தில் வந்துவிட்ட நாம இந்த உலகத்தை விட்டு ஒரு நாள் போய்த்தான் தீர வேண்டும், மௌத்தாகத்தான் போகிறோம். இந்த குறுகிய காலத்துடைய வாழ்க்கையில் நாம் ஒரு கண்ணியமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகணும். ஏதோ வந்தங்க வாழ்ந்தங்க ஆடு மாடுகளை போல ஏதோ வந்தோம் சாப்பிட்டோம் செத்தோம் அப்படின்னு இல்லாமல் ஒரு வரலாற்றிலே நம்முடைய வாழ்க்கையை பதிக்கப்பட வேண்டும். இருந்தாருங்க, இந்த மனுஷனை போல இருக்கணுங்க, வாழ்ந்தாருங்க, இப்படி இருக்கணுங்க, இப்படி இருக்கணும் நம்முடைய வாழ்க்கை. நம்ம மௌத்தா போயிட்ட பிறகு, நம்ம கண்ணை மூடிட்ட பிறகு நம்மளை பற்றி 4 பேர் நல்ல விதமாக பேசணும். அப்படிப்பட்ட ஒரு கண்ணியமான வாழ்க்கையை நாம வாழணும். அவரா மனுஷன் போனா போதுங்க, இருக்கிற வரைக்கும் எல்லாத்துக்குமே தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, போனது ரொம்ப நல்லதாச்சுங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. வாழ்ந்தால் வாழ்த்த வேண்டும், இறந்து விட்ட பிறகும் நம்மை பற்றி நினைவு கூறப்பட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு கண்ணியமான ஒரு மகத்தான வாழ்க்கை வாழ்ந்து விட்டு போகணும். நாம் என்றைக்குமே நல்லவங்களும் ரோல் மாடலாக எடுத்துக்க மாட்டோம், முன்மாதிரியாக எடுத்துக்க மாட்டோம். அவர் அப்படி இருக்காருங்க, அவர் நல்ல மனுஷன், நீதி தவறாத மனுஷன், பொய் சொல்ல மாட்டார், யாரையும் ஏமாற்ற மாட்டார், இப்படி இருக்கிற ஒரு மனிதனை யாரும் எடுத்துக்க மாட்டோம். இப்படி இருந்தால் பொழைக்க முடியாதுங்க. நம்ம சொல்கிறது இல்லை, இப்படி இருந்தால் வாழ முடியுமா? ஒருத்தர் பொய்யே சொல்ல மாட்டார், நீதமாக நடக்கிறார், அநியாயமே இல்லை அவர் வாழ்க்கையில். இப்போ நம்ம என்ன சொல்லுவோம், பொழைக்க தெரியாத மனுஷன், இவரை மாதிரி வாழ்ந்தால் நம்ம எப்படிங்க உலகத்தில் சாதிக்கிறது, நாலு காசு எப்படி சம்பாதிக்கிறது, இப்படிங்கிற சிந்தனை நமக்கு வந்துடும். ஆனால் கெட்டவங்களை எடுத்துக்கோ, அவன் பார் எப்படி இருக்கிறான் பார், கார் வச்சிருக்கான், பங்களா வச்சுக்கிறான், அதை வச்சுக்கிறான், இதை வச்சுக்கிறான், எப்படி சம்பாதிச்சான், மக்களுக்கு மத்தியில் அவனுக்கு என்ன பேர் இருக்கு, மக்களுக்கு மத்தியில் என்ன அழிச்சாட்டியும் செஞ்சிருக்கிறான், அதெல்லாம் நம்ம பார்க்கறதே கிடையாது. ஒரு கெட்டவனா அவ்வளோ பணம் வச்சுக்கிறாங்க, அப்போ பாருங்க வெள்ளையும் சொல்லியுமா போகிறான் வரான். இதை தான் நம்ம கண்ணில் தெரியுது. குரான் ஒரு வரலாறை சொல்லுது, குரானு ஒரு வரலாறை சொல்லுது. காரூன் அப்படிங்கிற ஒரு மனிதன் பெரிய செல்வந்தன், பெரிய செல்வந்தன். ஆனால் மக்களுக்கு அநியாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தான், மக்களை துன்புறுத்தி கொண்டிருந்தான், மக்களுக்கு எவ்வளவோ துன்பங்களையும் தொல்லைகளையும் கொடுத்து கொண்டிருந்தான். அவன்கிட்ட போய் சொல்லப்பட்டுச்சு, எப்பா நீ பெரிய செல்வந்தனாக இருக்கிற, ஏழை எளியவர்களும் கொஞ்சம் கவனி, நன்மைகளை செய்து ஆகிரத்துக்கு நீ கொஞ்சம் தயார் செஞ்சிக்க, மௌத்துக்கு பிறகுள்ள வாழ்க்கைக்கு தர்மம் தான தர்மங்கள் செய்து நீ கொஞ்சம் மறுமைக்காக சேமித்து வச்சிக்க.
அப்படின்னு சொல்லும் பொழுது அவன் சொன்னான், நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சேன், ஏன் அறிவை கொண்டு நான் சம்பாதிச்சேன், நான் ஏன் இது போய் ஏழைங்களுக்கு கொடுக்கணும், இல்லாதவங்களுக்கு நான் ஏன் கொடுக்கணும், நல்ல காரியங்களுக்கு நான் ஏன் கொடுக்கணும், இந்த பணத்தை காசை சம்பாதிக்கிறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், நான் ஏன் ஏழைகளுக்கு கொடுக்கணும், அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கர்வத்தோட ஒரு திமிரோட வாழ்ந்தான். மக்கள்லாம் சில அப்பாவி மக்கள் நம்மளை மாதிரி இருப்பாங்க இல்லையா, நம்மளை மாதிரி அவனுடைய பேக்ரவுண்டு தெரியாமல், அந்தரங்கம் தெரியாமல், அவன் எப்படி சம்பாதிச்சு வச்சுக்கிறான், எப்படி மக்களிடத்துல நடக்கிறான், இதெல்லாம் தெரியாமல் நம்மளை மாதிரி சில மனிதர்கள் பார்த்து என்ன கேட்டாங்க, ஆஹா பத்தியா காரூனுக்கு எவ்வளோ பெரிய செல்வம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு நாள் அப்படியே தெருவில் போனானா, அவன் படை பட்டாளத்தோட அப்படியே அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் அப்படியே ரோட்டில் போகிறான். பார்த்துட்டு அப்பாவி மக்கள் சொன்னார்கள், ஆஹா காரூனுக்கு பத்தியா எவ்வளோ செல்வம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆஹா வாழ்ந்தா இது மாதிரி வாழணும்பா. எப்படி சொன்னாங்க மக்கள்? அறியாத மக்கள், அவனுடைய அந்தரங்கம், அவனுடைய கெட்ட நடவடிக்கைகள் தெரியாத மக்கள் அவனுடைய ஆடம்பர வாழ்க்கையை, அவனோட பணத்தை, அவனோட சொகுசு வாழ்க்கையை பார்த்துட்டு ஆஹா வாழ்ந்தா காரூனை போல வாழணும்பா அப்படின்னு சொன்னாங்களாம். அப்ப இருந்த இல்முல் அறிவாளிகள், விளக்கம் தெரிந்தவர்கள் சொன்னார்களாம், இதெல்லாம் பார்க்காத, அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா, இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு இல்லாமல் போகலாம், இப்படிப்பட்ட கெட்டவர்களை நாம் முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று அறிவாளிகள் சொன்னார்களாம், அறிஞர்கள் சொன்னார்களாம். அப்போ சில நாள் போச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு காரூன் அட்டகாசம் தாங்கலை, பெரிய பணக்காரன், அட்டகாசம் தாங்கலை. அல்லாஹ் அவனை அழிக்க முடிவு பண்ணான். எப்படி அழிச்சான்? அவனும் அவனுடைய ஆஸ்திகள், அவனுடைய பொருள் செல்வம் எல்லாம் பூமிக்குள்ள புதஞ்சி உள்ள போய்கிட்டே இருக்கு, எல்லாம் போகுது. பெரிய பணக்காரன், பெரிய செல்வந்தன், மக்களுக்கு அநியாயம் செஞ்சவன், மக்களுடைய சாபம், மக்களுடைய பத்வா, இதெல்லாம் அவனை அழிக்க ஒரு காரணமாக இருந்தது. அல்லாஹ் அழிச்சான். அப்படியே காரூன்னு முதல்ல பூமியில புதஞ்சான். அதுக்கு பிறகு அவனுடைய செல்வங்கள் எல்லாம் பூமிக்குள்ள போகுது. இதை பார்த்துட்டு நேத்துனா சொன்னாங்க, ஆஹா காரூனுக்கு வந்த வாழ்வை பத்தியா அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் இன்னைக்கு சொன்னாங்களா, அல்லாஹ் நம்மளை காப்பாத்திட்டான், இப்படிப்பட்ட வாழ்க்கை நமக்கு வேணாம், இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான முடிவுள்ள ஒரு மனிதனுடைய வாழ்க்கை நமக்கு வேண்டாம், நம்ம நல்லவர்களுடைய வாழ்க்கையை தான் நாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நேத்து காரூனுடைய வாழ்க்கையை புகழ்ந்து பேசியவர்கள் இன்னைக்கு சொல்றாங்க, அவனுடைய அழிவை பார்த்து, அவன் அழிந்து போனதை கண் முன்னால் பார்த்து அவர்கள் சொன்னார்கள், ஆஹா இதுவெல்லாம் நமக்கு வேண்டாம் என்று. அதுக்கு பிறகு கண்ணில் பார்த்த பிறகு அவங்களுக்கு புத்தி வந்துச்சு. ஆனால் நமக்கும் தான் இன்னைக்கு, அன்னைக்காவது பரவாயில்ல, காரூனை பார்த்து பார்த்த பிறகு புத்தி வந்துச்சு. ஆனால் நமக்கு கெட்டவங்களை பார்த்து அவன் அப்படி போறானே இப்படி போறானே இல்லை, அவன்கிட்ட இருக்கிற சொகுசு வாழ்க்கை தான் நமக்கு கண்ணுக்கு தெரியுது.
அல்லாஹ் மறந்துட்டோம். அவன் எப்படி சம்பாதிச்சான், எப்படி மக்களிடத்தில் நடக்கிறான், இதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரிகிறதே இல்லை. அப்போ நாம் உலகத்தில் வாழும் பொழுது நல்லவர்கள் முன்மாதிரியாக எடுத்து அவர்களுடைய அடிச்சுவடை பின்பற்றி நடக்கணும். இந்த உலகம் என்னைக்கா இருந்தாலும் மறந்து முடிஞ்சிடுங்க. 4 பேர் நம்மளை பற்றி நல்லதாக பேசணும். 4 பேர் உலகத்தை வாழும்பொழுது இவரும் போல இருக்கணுங்க, நல்ல மனுஷங்க, உலகத்தை விட்டு போயிட்டாங்க, ஆனால் இவனை மாதிரி தேடி கண்டுபிடிச்சா கூட உலகத்தில் கிடைக்காது அப்படின்னு சொல்கிற அளவிற்கு நம்முடைய வாழ்க்கையை நம்ம மாற்றணும். குறிப்பாக முஸ்லீம்களாகிய நாம உலகத்துடைய வாழ்க்கை நமக்கு நிரந்தரம் கிடையாது, குறுகிய காலத்து வாழ்க்கை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீஸில் சொல்கிறாங்க, அத்துன்யா மஸ்ரஅத்துல் ஆஹிரா, உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை, இந்த குறுகிய காலத்துடைய வாழ்க்கை ஆகிரத்துக்கு தயாரிப்பு செய்வதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது, மறுமைக்கு தயாரிப்பு செய்வதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த குறுகிய காலத்து வாழ்க்கை 60, 70, 80, 50, இந்த எவ்வளோ காலங்கள் தெரியாது, எவ்வளோ காலங்கள் தெரியாது. என்னைக்காவது ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு போகத்தான் போறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி ஆகிரத்துக்கு நாம் தயாரிப்பு செஞ்சு அங்கே போய் நிம்மதியாக வாழ்கிற அளவுக்கு இங்கே அமலுகளை செய்யணும். இங்கே யாருக்கும் அநியாயம் செஞ்சிடக்கூடாது. அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவி செய்யணும், திக்ரு செய்யணும், குர்ஆன் ஓதணும், சொந்த பந்தங்களுக்கு ஆதரித்து வாழணும், இல்லாதவர்கள் கொடுத்து வாழணும், மனசு சுத்தமாக இருக்கணும். வஞ்சகம், பொய், சூது, அநியாயம் இதுவெல்லாம் இருக்கவே கூடாது. இப்படி இருந்தால் இந்த உலகத்துடைய வாழ்க்கை நமக்கு ஒரு பொக்கிஷமாக இருக்கும். உலகத்துடைய வாழ்க்கை நமக்கு பொக்கிஷமாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் சொல்லுவாங்க, அல் கையிசு, அறிவாளி யார் தெரியுமா? அறிவாளி யார் தெரியுமா? இந்த உலகத்தில் பார்க்கறதெல்லாம் ஆசையாக இருக்கும், பார்க்கறதெல்லாம் அதை அடையலாமா, இது இப்படி பண்ணலாமா, இப்படி பண்ணலாமா, மனசு துடிக்கும். அவனை போல நாம இருந்தா என்ன, அவனை போல அழிச்சாட்டியை செஞ்சா என்ன, அவனை போல திருடினா என்ன, அவனை போல தப்பு செஞ்சா என்ன, நப்சு ஆசை தூண்டிக்கொண்டே இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் கையிசு மன் தான நஃப்ஸஹு, அந்த ஆசை சொல்லுது இல்லையா, அந்த ஆசையை போட்டு ஒரு மிதி மிதிச்சிட்டு மௌத்துக்கு பிறகு எனக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அங்கு நான் போய் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த உலகத்தில் பார்க்கக்கூடிய இந்த காரூணிய வாழ்க்கையை எல்லாம் இவன் மண் காலுக்கடியில் போட்டு மிதித்து விட்டு எனக்கு ஆகிரத்தில் ஒரு வாழ்க்கை இருக்கு, அங்கே போய் நான் நிம்மதியாக வாழணும் அப்படிங்கிற சிந்தனையோடு இவன் அந்த ஆசையை மெரிச்சிட்டு இந்த உலகத்தில் வாழ்றான் பாருங்க, இவன் தான் அறிவாளி என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அடுத்து சொன்னாங்க, அறிவில்லாதவன் முட்டாள் யார் தெரியுமா? எல்லாத்தையும் அனுபவிச்சுக்குவான். ஹலால் ஹராம் பார்க்கறது இல்லை, நியாயம் அநியாயம் பார்க்கறது இல்லை, பொய் உண்மை பார்க்கறது இல்லை, எப்படி வேணாலும் போட்டு அனுபவிச்சுட்டு இவன் நினைப்பான், அல்லாஹ் பெரிய கிருபை உள்ளவன்ல, அல்லாஹ் என்னை மன்னிச்சிடுவான். எப்போ எல்லா தப்பையும் செஞ்சு விட்டு நப்சை அடக்காம இப்படி தான் வாழணும், ஒரு கட்டுக்கோப்பு இருக்கு இல்லையா, இந்த கட்டுக்கோப்பெல்லாம் மீறி தன் இஷ்டம் போல வாழ்ந்துட்டு கடைசியில் அல்லாஹ் மேல நம்பிக்கை வைப்பான், அல்லாஹ் தான் மன்னிக்கிறவன் இல்லையா, அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை கொடுத்துருவான். இப்படிப்பட்ட குருட்டு நம்பிக்கை வைக்கிறான் பாருங்க, இவன் முட்டாள் என்று நபிகள் நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அதனால் நாம் உலகத்துடைய வாழ்க்கை கொஞ்ச காலத்துடைய வாழ்க்கை, எப்போ நமக்கு என்ன தெரியும்னு சொல்ல முடியும், என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. இந்த குறுகிய காலத்துடைய வாழ்க்கை நமக்கு இத்தோடு முடிஞ்சிட போகிறது கிடையாது. உலகத்துடைய வாழ்க்கை வந்தாருங்க, வாழ்ந்தாருங்க, மௌத்தா போயிட்டாருங்க, நாம் எல்லாம் மறந்துடலாம். நமக்கு முன்னாடி மௌத்தானவங்களை நாம் எத்தனை பேர் ஞாபகம் வச்சுருக்கிறோம்? நாம் எத்தனை பேர் ஞாபகம் வச்சுருக்கிறோம்? மறந்துடுவோம். ஆனால் அங்கு போகிறாங்க பாருங்க, இந்த கபருடைய வாழ்க்கை அவங்களுக்கு தான் அதனுடைய அருமை தெரியும். ஆஹா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு கபரை பார்த்துட்டு சொன்னாங்க, இந்த உலகம் உலகத்தில் இருக்கிற எல்லா வஸ்தை விட இந்த கபூரில் அடங்கியிருக்காரு பாருங்க, இவருக்கு 2 ரக்காத்துடைய நன்மை பெருசாக தெரியும்னு சொன்னாங்க. கபூரில் ஒருத்தர் இருக்கிறார், அடக்கிட்டார், கபூரில் இருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் கூட போயிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, இந்த உலகத்தை நீங்கள் பெருசாக நினைக்கிறீங்க, உலகம் ஆஹா அப்படி இருக்குது இப்படி இருக்குது, இந்த உலகம் விசாலமானதுன்னு நினைக்கிறீங்க, இந்த கபருக்குள்ளே போயிட்டாரு பாருங்க, அவருக்கு 2 ரக்காயத்துடைய நன்மை பெருசாக தெரியும், இந்த உலகத்தை விட பெருசாக தெரியும். அப்போ நாம் இந்த உலகத்தில் ஆகிரத்துக்கு தயாரிப்புக்காக வந்திருக்கிறோம். இந்த உலகத்தில் வாழும் காலம் எல்லாம் நாம் நல்லவர்களாக, நல்லவர்கள் முன்மாதிரியாக எடுத்து வாழணும். அல்லாஹ்வுக்கு பிடிச்சமானவர்களாக ஷரீஅத்துடைய சட்டங்களை, தீனுடைய செயல்களை எடுத்து நடந்து நாம் இந்த உலகத்தில் அல்லாஹ்வுக்கு பிடிச்சமான முறையில் வாழணும். அதற்காகத்தான் நமக்கு உலகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏதோ வந்தோம் அப்படி போயிட்டோம் அப்படி இல்லை, காலங்கள் போயிட்டு தான் இருக்குது, அதை கட்டி போட முடியாது. காலங்கள் போயிட்டு தான்.